எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ரோஹித்குமார். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி வட்டம் ஏர்வாடிக்கு பக்கத்தில் இருக்க இரட்டைப்பொத்தை மலை அப்படிங்கிற ஒரு மலையில தாங்க இருக்கும். நம்ம புன் முந்தின வீடியோவில் நம்ம பாண்டியர்கள், பாண்டிய மன்னர்கள், அதாவது பிற்கால பாண்டியனை பற்றி பார்த்தோம். அரி அதிவீரராம பாண்டியனை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோலையும் அதோட தொடர்ச்சியாக இன்னொரு பாண்டிய மன்னனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஆனால் இந்த பாண்டிய மன்னன் ஆயிரத்தி இரநூறு வருடத்திற்கு முன்னாடி வாழ்ந்த பாண்டிய மன்னர். அவருடைய கல்வெட்டு இங்கே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம தான் இந்த வீடியோவை முதல் முறையாக நம்ம வந்து யூடியூப்பில் பப்ளிஷ் பண்ணுறோம். மறக்காமல் இந்த காணொலியை மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிடுங்க. நம்ம இந்த கோயிலை பற்றி பார்க்கலாம், இல்லை இல்லை இந்த சமணப்பள்ளியை பற்றி பார்க்கலாம், இல்லை ரெண்டுமே கலந்த ஒரு இடம் தாங்க இந்த இரட்டைப்பொத்தை மலையில் இருக்க இந்த ஒரு குன்று. நம்ம இந்த காணொலியை முழுசாக பாருங்கள். இந்த கா இந்த இடத்துல இருக்க கல்வெட்டுகள் கூறும் செய்தி என்னன்னு பார்க்கலாம். இந்த இடத்தோட தற்போதைய நிலை என்னன்னு பார்க்கலாம். இந்த காணொலியை முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ வந்து நம்ம இந்த கோயிலுக்குள்ளே போனாலே வந்து இது வந்து ஒரு குகையாக தாங்க இருந்திருக்கு. இயற்கையாகவே அமைஞ்ச ஒரு குகையாக தான் இருந்திருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து ஐயா கோயிலாக வந்து வழிபடுறாங்க. அதாவது நம்ம நாராயண சுவாமியாக வந்து வழிபடுறாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும், ஐயா சாமியை வச்சு வழிபடுறாங்க. ஆனால் இது ஆயிரத்தி சுமார் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இது வந்து ஒரு சமணப்பள்ளியாக விளங்கியிருக்கு. அதுக்கு ஆதாரமாக வெளியில் ஒரு கல்வெட்டு இருக்குது. அதை நம்ம பின்னாடி வந்து இந்த காணொலி முழுசா பாருங்கள். இந்த காணொலியை நான் வந்து அந்த கல்வெட்டை பற்றி நான் சொல்கிறேன். இப்போ இந்த கோயிலை மெயின்டைன் பண்ணுற கனக பிரஜித் அண்ணன்ட்ட வந்து நம்ம இந்த கோயில் கோயிலை பற்றி அவங்களுக்கு என்ன தெரியுதுங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நான் இந்த கோயிலை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கண்ணே.
இந்த கோயிலில் ஒரு ஆள் தவம் இருந்திருக்காங்க, சித்தர்னு ஒரு ஆள் தவம் இருந்திருக்காங்க எங்கள் தாத்தா காலத்துக்கு முந்தின இதில்.
ஆ சரி ஆ சரிங்க. ம்
அப்புறம் அந்த அதுக்குள்ளே ஒரு கோயில், அதில் தான் தவம் இருந்திருக்காங்க. அங்கே தான் படுத்திருக்காங்க, அங்கே தான் இருந்திருக்காங்க.
ம் சரிங்க.
அது ஒரு ஆள் பார்த்துருக்காங்க. பார்த்து அதை அப்படியே விட்டுட்டாங்க, அவங்க வரல. அப்புறம் அப்புறம் எங் என்னோடய தாத்தா, அப்புறம் என்னோடய சொந்தக்காரங்க தாத்தா ரெண்டு மூணு பேர் இங்கே வேலை பார்த்துருந்தாங்க இந்த ஃபார்மில்.
ம் சரிங்க. ம் ம் சரிங்க.
வேலை பார்க்குற முடிஞ்சல அப்புறம் சரி ஏதோ இருக்குதுன்னு சொல்லி உள்ளே வந்து பார்த்துருக்காங்க.
ம்
அப்போ நூலாம்படை அடைஞ்சி எல்லாமே இருந்திருக்குது.
ஆ சரிண்ணே.
அப்புறம் சரி ஏதோ ஒரு கோயில் ஆக்குறோன்னு சொல்லிட்டு ஐயா ஐயா நாராயணசாமி வெளியே கும்பிட்ற மாதிரி ஒரு கோ விளக்கு வச்சு ஃபோட்டோலாம் வச்சு சாமி கும்பிட்ருக்காங்க.
ம் ஆ சரிங்க.
அவங்க காலகாலம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. என்னோடய தாத்தா வந்து சூட்டுப்பத்தியில் தீபம் போடுவாங்க. இங்கே தான் சாமி கும்பிட்டு தீபம் போடுவாங்க. அவங்க இறந்துட்டாங்க.
ஆ சரிண்ணே. ஆ ஓகே.
அவங்களுக்கு அடுத்து இப்போ நாங்கள் அவங்க பேரன் அவங்களாம் நாங்கள் இப்போ இந்த கோயிலை மெயின்டெனன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஆ சரிங்கண்ணே.
மாதந்தோறும் பணிவிடை நடந்துகிட்ருக்கு. டெய்லியும் தீபம் போடுவாங்க. எல்லா மக்களும் தர்மம் பண்ணுவாங்க.
ஆ சரிங்க.
அது நடந்துகிட்ருக்கு, சிறப்பாக நடந்துகிட்ருக்கு.
ஆ சரிங்க.
எல்லாமே மக்கள் தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க.
ஆ சரிங்க. ம் சரிங்க.
எல்லாம் நல்லா பவர்ஃபுல்லான ஐயா. என்ன இருந்தாலும் அங்கே நடக்கும்.
ஆ சரிங்க. ஆ சரிங்க. ரொம்ப நன்றிண்ணே.
ஆமாம். ம் சரி.
இப்போ நம்ம ஐயா கோயில் வந்து இங்கே இருக்குது. நம்ம தேடி வந்து அந்த கல்வெட்டு எங்கே இருக்குன்னா இங்கே தாங்க இருக்குது இந்த கல்வெட்டு. இந்த கல்வெட்டு வந்து வட் தமிழ் வட்டெழுத்துக்களில் எழுதியிருக்காங்க. இது எவ்வளோ வருஷம் பழமை வாய்ந்த கல்வெட்டுனா ஆயிரத்தி இரநூறு வருஷம் பழமை வாய்ந்த கல்வெட்டு. இன்னும் சரியாக சொல்லப்போனால் கிபி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்போதில் வெட்டப்பட்ட கல்வெட்டு. இந்த கல்வெட்டு யாரோடது அப்படின்னு நம்ம எளிதாக கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ வந்து இந்த கல்வெட்டு யாருடைய கல்வெட்டு அப்படிங்கிறத வந்து இங்கே வந்து ஃபஸ்ட்டே வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்ரீன்னு ஸ்ரீ கோ மாறன் ஜடைய அப்படின்னு வந்து முதலே வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இது ஃபுல்லாமே வந்து மாறஞ்சடையரோட கல்வெட்டுங்கிறத வந்து முதல் வார்த்தையிலே குறிப்பிட்டிருக்காங்க. சரி, இந்த கல்வெட்டில் என்ன செய்தி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கல்வெட்டில் இந்த ஊர் பேரை வந்து நாட்டாற்று போ நாட்டாற்று போக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இரம்படு வேலந்தன் அப்படின்னு சொல்லப்படுறவர் வந்து பார்த்தீங்கன்னா திருவருத்தலை அருவலாட்டு பட்டரகர் கோயிலுக்கு வந்து பள்ளிச்சந்தம் கொடுத்ததை பற்றி இந்த கல்வெட்டில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. சரி, பள்ளிச்சந்தம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, பள்ளினா கோயிலை குறிக்கிற சொல்லு, சந்தம்னா பரிசு. அப்படின்னா பள்ளி சந்தம்னா கோவிலுக்கு நிலத்தை வந்து பரிசாக வழங்கினதை வந்து இந்த கல்வெட்டு வந்து சொல்லுது. அதாவது இரம்படு வேலச்சந்தன் அப்படின்னு சொல்லப்படுறவர் வந்து அதாவது இந்த கோயிலுக்கு வந்து நிலதானம் கொடுத்துருக்காரு. அதுதான் இந்த இந்த கல்வெட்டில் சொல்கிற செய்தி. இந்த கல்வெட்டுலேருந்து நம்ம என்னெல்லாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாண்டிய நாட்டில் வந்து சமணத்துக்கு வந்து அப்போ எவ்வளோ செல்வாக்கு இருக்குங்கிறத வந்து இந்த கல்வெட்டுலேருந்து நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் பாண்டியர்கள் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, கற்றறிந்த பாம பிராமணர்கள், அதாவது இந்த ஊருக்கு பக்கத்தில் வந்து ஒரு ஊரில் இருந்து கற்றறிந்த பா பிராமணர்களை வந்து இந்த மானியத்தை வந்து இந்த மானியத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கு வந்து நியமிச்சிருக்காங்க. அவங்க தான் இந்த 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 கோவிலுக்கான எல்லா அந்த வரவு செலவுகளை வந்து பார்க்குறவங்க. அவங்கள வந்து கற்றறிந்த பாம் பிராமணர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க அவங்கள வந்து இந்த கல்வெட்டில் எப்படி குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாப்பனர்கள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதற்கு மீனிங் தான் வந்து பார்த்தீங்கன்னா கற்றறிந்த பிராமணர்கள். அவங்கள வந்து இந்த மானியத்திற்காக வந்து நியமிச்சிருக்காங்க. இந்த இரம்பட்டு வேலச்சந்தன் அப்படின்னு சொல்லப்படுறவர் வந்து கடைசியில் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது நில தானம் கொடுத்துட்டு மேலே இருக்க அருகனை போய் அந்த கோயிலுக்கு போய் மறக்காமல் வழிபட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது இந்த மலை வந்து இப்போ வந்து இரட்டை பொத்தை மலை அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த மலைக்கு மேலே அப்போ வந்து அருகனுடைய கோயில் இருந்திருக்கு போல இருக்கு. அந்த கோயிலுக்கு மறக்காமல் போய் அந்த கோயிலை வந்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க அப்படின்னு வந்து வலியுறுத்தியிருக்காரு. அதையும் இந்த கல்வெட்டில் வந்து பொறிச்சிருக்காங்க.
இந்த அருகன் அப்படின்னு சொல்லப்படுறவர் வந்து மேபி ஒரு சமண கடவுளாக இருக்கலாம், இல்லை சமண தெய்வமாக இருக்கலாம். மணிமேகலையிலையும் வந்து அருகனை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. அதற்கு பிறகு இந்த கல்வெட்டில் ஒன்னொரு விடயமும் சொல்லியிருக்காங்க. அச்சநந்தி அப்படின்னு சொல்லப்படுறவர் வந்து இங்கே வந்து இரண்டு சமண சிற்பங்கள் செஞ்சதாக வந்து இந்த இடத்துல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அந்த சமண சிற்பங்கள் வேற எங்கேயும் இல்லைங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இரண்டு சமண சிற்பங்கள் இருக்குது. மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சமண முனிவர்களுடைய சிலை இருக்குது. இந்த இங்கே இந்த சமண முனிவருடைய கீழே வந்து தாமரை இருக்குங்க. அவர் கீழே வந்து ஒரு கல்வெட்டு இருக்கும், ஸ்ரீன்னு இருக்கும். அது என்ன இருக்கும்னு அங்கே தான் அச்சநந்தியோடைய அந்த பேரானது குறிப்பிட்டிருக்காங்க. அது என்ன இருக்குன்னா இத்திருமேனியை செய்வித்த அச்சநந்தின்னு இருக்க அதிகமான வாய்ப்பு இருக்குங்க. நம்ம கல்வெட்டுப்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இரம்பட்டு வேலச்சந்தன் அப்படின்னு சொல்லப்படுறவர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நிலம் வந்து தானமாக கொடுத்துட்டு மேலே இருக்க அதை பற்றி பேசி முடிச்சதுக்கப்புறம் மேலே இருக்க அருகனை போய் வழிபட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மேலே ஏதாச்சும் கோயில்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது. இவங்க தாத்தா காலத்தில் வந்து மேலே போயிருந்துருக்காங்களாம். ஆனால் இப்போ வந்து மெயின்டெனன்ஸ் இல்லாமல் இங்கே ஃபுல்லாக வந்து வழி ஃபுல்லாக வந்து முற்புதர்களால் சூழப்பட்டுருச்சு. அதனால் மேலே போக முடியல. ஆனால் மேலே முன்னாடி போயிருந்து போயிட்டு இருந்தாங்க.
ஆமாம், எங்கள் தாத்தா காலத்துலலாம் போய் பார்த்துருக்குறாங்க.
ஆ சரிங்கண்ணா.
இப்போதைக்கு அதை போக முடியாமல் இருக்குது.
மேலே ஏதாச்சும் இருந்து ஏதாவது சொல்கிறாங்களா? ஏதாச்சும் கோயில்?
அது தெரியல அப்படி.
ஆ சரிங்க.
ஏன்னா இது இருக்குது, ஆனால் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ போய் பார்க்கல, இடம் சரியில்லாதனால போகலை.
ஆ சரிங்கண்ணா. ஆ ஓகேண்ணே.
உங்களால் முடிஞ்சது யாராட்டு இப்படி க்ளீன் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா பண்ணி தரலாம்.
ஆ ஓகேண்ணே. வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு நம்ம வந்து வழி இப்படி இருக்குது. அது கோயிலுக்கு வெளியில் போகிறதுக்கு முன்னாடி இடதுபுறமாக நம்ம போனோம்னா, அப்படியே இங்கே வந்தோம்னா இங்கே வந்து ஒரு பாறாங்கல் இருக்குது. அதுக்கு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு குழி மாதிரி தோண்டி வச்சுருக்காங்க. இது வந்து பழைய அந்த ஒரு ஸ்ட்ரக்சரில் தான் இருக்குது, வடிவத்தில் தான் இருக்குது. இது வந்து மேபி என்னோட கருத்து என்னென்னா, முன்னாடி சமணர்கள் வாழ்ந்தபோது இது வந்து மருந்து அரைக்கிறதுக்காண்டி பயன்படுத்தியிருக்கலாம். இப்போ வந்து இது எதுக்காண்டி பயன்படுத்திகிட்டு இருக்காங்கன்னா, இப்போ வந்து இந்த கோவிலுக்கு ஏதாச்சும் வந்து சம்மந்தப்பட்ட ஏதாச்சும் ஒரு பொருளை அரைக்கணும்னா இங்கே வந்து வச்சு அரைச்சிட்டு இருக்காங்களாம். இந்த காணொலியில் நீங்கள் இந்த கோயிலை பற்றிய வரலாறையும் பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கல்வெட்டில் என்ன செய்தி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம இந்த இடத்த யார் தெரியப்படுத்தினா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுபாஷ் அண்ணன் தான் தெரியப்படுத்தினாங்க. அதற்கு பிறகு வரலாற்று உதவி பேராசிரியராக இருக்க நம்ம ஜோசப் சார் வந்து ரெண்டு பேரும் தான் நம்ம இந்த மாதிரி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போகலாம் தம்பி அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஒரு காரணத்துக்காண்டி தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். இந்த இடத்துக்கு வந்து யாரும் எளிதாக வர முடியாது. இந்த இடத்துக்கு வந்து நம்ம பெர்மிஷன் வாங்கி கொடுத்தது வந்து சுபாஷ் அண்ணன் தான். அவங்களுக்கு ரொம்ப நன்றி.
தம்பி வந்து வரலாற்று மீது ஒரு ஆர்வம் கொண்டதை வந்து நான் ரொம்ப பாராட்டுறேன். இன்றைக்கி வந்து இந்த இடத்துக்கு வந்தோம்னு சொல்லி நாங்கள் உண்மையிலே எதிர்பார்க்கல.
ரொம்ப நன்றி.
முன்னால் நாங்கள் பயணத்துக்கு போகும்போது நானும் ஜோசப் சார் இன்னொரு மற்றும் சில பேர் இருக்காங்க, அவங்க மட்டும் நாங்கள் நார்மலாக போயிட்டு இந்த மாதிரி இடங்கள்லாம் அதிகமாக பார்த்துட்டு வருவோம். தம்பி தம்பி கூட பயணிக்கிறது ஒரு அரிய வாய்ப்பு காலம் நம்மளுக்கு கொடுத்துருக்குன்னு நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி இருக்கிற இடம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு முன்னால் உள்ள இடம். அதாவது கிபி எண்ணூறில் இங்கே ஒரு சமணப்பள்ளி இருந்து பாண்டிய மன்னர்கள் நிறைய தானெல்லாம் வழங்கி இன்றைக்கி இந்த இடம் வந்து டிவிஎஸ் ஃபார்மோட கட்டுப்பாட்டத்தில் இருக்குது. இந்த இடத்த வந்து எனக்கு சொன்னது வந்து ஜோசப் சார் தான். இன்றைக்கி தம்பி வந்து ஒரு ஆக்சுவலி ஒரு பள்ளி மாணவராக இருந்த போதிலும் அதுவும் அவர் படிக்கக்கூடிய துறைக்கும் வரலாற்றுக்கும் சம்மந்தமே இல்லாமல் ஒரு துறையில் இருந்து இவர் இவ்வளோ ஆர்வமாக வரலாற்று மீது இவ்வளோ அதிகமான இணையதளத்தில் பதிவிட்டு அனைவர்களும் கவனத்தையும் ஈர்த்து கொண்டுகிட்டு இருக்காரு. இதை தொடர அவர் வாழ்த்துக்கள். பயணம் தொடரும்.
ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப நன்றி.
நவீன உலகத்தில் இன்றைக்கு வரலாற்றினுடைய முக்கியத்துவம் குறைந்து கொண்டே வருகிறது. ஆனால் அதன் மத்தியிலும் வரலாற்றை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி அருமையான தம்பி ரோஹித் குமார் ஒரு புதிய முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறார். அவருடைய பயணங்கள் வெற்றியடைய என்னுடைய மனதார வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மாத்திரமல்ல, அவர் வரலாற்று சம்பந்தமாக போடக்கூடிய அந்த எல்லா வீடியோக்களையும் நீங்கள் தவறாமல் பாருங்கள். அந்த இடத்துக்கு நீங்களும் பயணம் மேற்கொள்ளுங்கள். அதன் மூலமாக நம்முடைய வரலாறு, நம்முடைய பாரம்பரியம், நம்முடைய கலாச்சாரம் என்ன என்பதை அறிந்து கொள்ளக்கூடிய வகையிலே உங்களுக்கு அருமையான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். ஆகையினாலே இந்த அதனால் நீங்கள் எல்லாருமே the history explorer Tamil அந்த யூடியூப்பில் போய் நீங்கள் எல்லா வீடியோஸும் பார்க்கலாம். அதனால் நீங்கள் எல்லாருமே அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதை ஷேர் பண்ணுங்கள். இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ரொம்ப நன்றி சார்.
Thank you.
ஆ இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இப்படி உங்களார் ரோஹித் குமார்.